அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா.
ஆமா
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமா
அவ எவையில் பொழப்பு தேடி எல்லை நாடி போட்டா வேறு புகழும் வாங்கி தருவனாயா.
அப்பா சரி
அதே மாதிரி என்னை நம்பி வரையும் மழை போல் நம்பி வரணும்.
சரி
மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன்.
சரி
கடுகளவும் குறைச்சு மதிப்பிட்டு நான் நூறு தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா.
அப்பா சரி
ஒன்னா வேற போர்த்து போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி தவமா தவம் இருந்து
அப்பா ஆமா
சந்தோஷமா தாயி. இதே மாதிரி
பேசுங்க, கொஞ்சம் தள்ளி நின்னுக்குங்க. நீங்க கூட்டுருங்க,
இதே மாதிரி எப்படி நான் ஆதாயத்தை கொடுத்தனோ உன்னை
பேசுங்க.
சரியப்பா.
அரமனை கட்டி கொடுத்துட்டு இதே மாதிரி மாலை வாங்கிக்கிறனாயா.
சரியப்பா. சரியப்பா.
அரமனைனா தெரியுதா? வீடு.
சரியப்பா.
உனக்கு சொந்த வீடு அமைச்சு கொடுத்து தலங்கி நிக்கிற வீட்டை நல்லபடியா கட்டி கொடுத்து வருமானத்தையும் பெருக்கி கொடுத்து கடன் இல்லாத கட்டி தரேனாயா.
சரியப்பா. சரியப்பா.
கட்டி கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறதாயி.
சரியப்பா.
ஒன்னு பயப்பட வேண்டாம்.
சரியப்பா.
இன்னையிலிருந்து அள்ளி படியாந்து போல சில குறையெல்லாம் மனசுல நினைச்சிட்டு நிக்கிற குடும்பத்துல அத்தனைக்குமே இந்த அம்மாவாசைக்குள்ளதையும் முடிவு கட்டிடலாம்.
ஆமாப்பா.
போ, போதுமா?
சரியப்பா. சரியப்பா.
போ வரப்போ. என்ன தாயி, நான் சொன்ன மாதிரி நகையை மீட்டு கொடுத்துட்டுனா மூன்றரை ஆண்டு காலமா
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
எத்தனை சிக்குவார்ல சிக்கி என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம பயந்துட்டு கிடந்த முதல் போயிருமா இல்ல வந்து சேருமான்னு எத்தனையோ பக்கம் போன ஒரு பக்கம் கை கூடல. என்னை நம்பி வந்த கைப்பற்றாருன்னு சொன்னாயே கைப்பற்றி கொடுத்துட்டேன். அதுக்கு நீயும் மனசாரா எனக்கு கொடுத்து எல்லாத்துக்கும் அன்னதானத்துக்கு பாத்திரம் வாங்கி கொடுத்துருக்கிறியா ஐயா? இது ஒன்னும் பயப்பட மாட்டேன். திருநாளுக்குள்ளாரையும் இன்னும் பல ஆதாயத்தை காமிச்சு கல்யாண காரியத்துக்கு நீ அடுத்தது உத்தரவு போடுறாயா. உத்தரவு போட்டு எல்லாரும் பக்கம் போடாம கோட்டையில கொடிநாட்டி தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா தாயி? போ, அமைப்பு காமிக்கிறேன். வா, போ, வரேன் போ.
அப்படியே போயிட்டு சாமி. அக்கா நீங்க குறுக்க. பஸ்.
தள்ளி நிற்க, ஓரமாக நிற்காது.
தாயே அடியா நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டலாமாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். அடியா கொஞ்சம் செய்யற தொழில் சரியில்லையப்பா, அதை விட்டுறேன், புரிஞ்சுதா?
சரி.
இல்ல அப்படின்னா தாயி இத்தனை பேத்துக்கு முன்னாடி சொல்றேன், கருப்ப எல்லாத்தையும் வாழ வச்சுதான் பழக்கம், கைவிட்டு பழக்கம் இல்லை. இது வரைக்கும் ஏமாந்தது போது இனி அந்த தொழில் ஆகாதாயா, இருந்து அப்படின்னா வேற மாதிரி ஆகி போயிரு, புரிஞ்சுதா? அதனால இந்த தொழில் விட்டு உனக்கு நல்ல அமைப்பா அமைச்சு கொடுத்துறேன்ப்பா, போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாம் தாயி. ஓ திரவித்த கொடுத்து கொட்டுறோம் போ.
அப்படி முன்னாடி போயிடுச்சு.
மங்கிலியா எந்த விதத்துலயும் குறையில்லாம காப்பாத்தி கொடுக்கணும், இடம் விட்டு இடம் மாறணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வர சொல்லு, வர சொல்லு. என்ன பொண்ணா
பேசுமா,
அப்பா.
எதிரி கலைஞ்சு வேடிக்கை பார்த்துருக்கிறனாயா?
பேசு பேசு.
அப்பா.
எதிரிய கலைஞ்சு வேடிக்கை பார்த்துருக்கிற இடம் கூட இருந்ததை இன்னைக்கு எடுத்து வீசி இருக்கிறனாயா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு.
ஆமாங்கப்பா.
அதே மாதிரி இப்போ இருக்கிற இடத்த விட்டுட்டு சொந்த இடத்துக்கு போயிடலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அங்க போறதுதான் நல்லது. தோட்டம் தரவோட போய் அந்த பட்டியல உட்காந்துட்டீங்கன்னா சொத்தை கைப்பற்றி கொடுத்துடலாமாயா?
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்க.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா.
அதே மாதிரி மங்களிக்காரனுக்கு நோவு நொடின்னு பயந்துட்டு நிக்கிற, அதெல்லாம் எல்லாரும் பங்கம் இல்லாம நல்லது பண்ணி காப்பாத்தி காப்பாத்தி தானே வந்துட்டு இருக்கிறேன்.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதே மாதிரி அவனுக்கு எந்த குறையும் வராதாயா, காப்பாத்தி கொடுத்துட்றேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
மனைய மாத்து போ. அன்னூருக்கு பக்கத்துல தோட்டம், தோட்டத்துல ஒரு கட்டடம், அந்த கட்டடத்துல போய் குடியிரு.
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அள்ளிப்படி வந்து அம்மா ஆரம் போட்டு கொடுத்துட்றேன், போதுமா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ம். ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
அப்பா சரிப்பா.
பெத்த தகப்ப உசர காப்பாத்தி கொடு. இன்னைக்கு துடிச்சுக்கிட்டு கிடக்குது.
வழி விடு.
மருத்துவத்துல என்னமோ சொல்றாங்க, காப்பாத்துமா காப்பாத்தாதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுடா.
அப்பா.
தாயே தகப்பனுடைய உயிர் ஊசலாடிட்டு இருக்குது, மருத்துவத்துல கிடக்குது இல்லையா?
அப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
என்ன வேணாலும் நடக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அப்பா. ஆமாங்கப்பா.
நீ அப்பந்தான் தோண அப்ப காப்பாத்தி கொடுத்துருவாருன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
தாய் மருத்துவம் பொய்யா போயிரு, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
அதெல்லாம் உயிருக்கு எந்த விதத்திலையும் ஆபத்து இல்லாம அவனை நல்லது பண்ணி இதே பட்டியல் கொண்டு நிறுத்தினாயா, பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்க.
அதுல எந்த தப்பு தவறும் வராது. வேற என்ன வேணும்?
சரி. அப்பா.
என்னடா முறைச்சு பேச மாட்டேங்கிற அப்படி? அப்ப முத வாரிசு பேசுற அப்படி ரெண்டாவது வாரிசுக்கு முழுங்குற அப்படின்னு சொல்றியா? நீ நினைச்சபடியே கொடுத்துருந்தாயா, போதுமா?
ஆமாம். சரிங்க.
பெத்த கண்ணு அரமண தொழில் அமையோனு அப்படின்னு வந்து ஒரு அடியானும் பொண்ணாலும் கேட்டுட்டு நிக்கிறாங்கப்பா.
வழி வழி விடு.
கடன் சும தலைக்கு மேல ஏறி போச்சு, என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சிட்டு நிக்குது. வந்து நிக்க சொல்லு.
பதில் பேசுங்க டக்கு டக்கு.
ஐயா தாயே, அரமண தொழில் அமையணும் அப்படின்னு சொல்லி நீயும் பல முயற்சி பண்ணி பார்த்துட்டு இருக்கிற. அந்த முயற்சி தவணையாயிட்டே இருக்குது. இதை நல்லபடியா எனக்கு அமைச்சு அரசாங்க சம்பளம் என்ன அரமண சம்பளம் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறியா? தாயி முயற்சி பண்ணு, அமைச்சு கொடுத்துறேன் போதுமா? அதே மாதிரி இன்னும் சில குறைபாடெல்லாம் பூமி விற்பனையிலிருந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? பூமி விற்பனைக்கு கூட வந்து நிக்கிறேன் ஐயா. இன்னொரு தொகை ஒண்ணு ஏமாந்து கொடுத்துட்டேன், முதல வாயில விட்டுட்டேன். முதல வாயில முழுங்கினது கை கிடைக்குமா? அது வராதப்பா, அது ஏமாத்திடுவாங்க, புரிஞ்சுதா? அது போக மத்த குறைக்கு கூட வந்து நிக்கிற எல்லாரும் பங்கம் இல்லாம தொழிலை அமைச்சு கொடுத்தாரு. இந்த தாய் போ பரம்போ, இந்த முகம் பூசி தண்ணி வச்சு சொல்லு.
இடம் கூட கிடக்குதா?
பேசுங்க.
ஆமாப்பா.
உடம்பு தொந்தரவு, இல்லத்துல தொந்தரவு, சில குழப்பத்தோட வந்து நிக்குது.
ஆமாப்பா.
இந்த குழப்பத்துக்கெல்லாம் விட கொடுத்து நோவு நொடியும் நீக்கி பட்டியும் பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற இல்லையா?
ஆ. ம். ஆமாப்பா, ஆமாப்பா.
நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கூட கை கொடுக்கல, கடக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிற இல்லையா?
ஆமாப்பா.
என்ன பண்ணலாமா அதுக்கு?
ம்.
என் பொறுப்பு விட்டுறியா? தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு தங்கத்தகல மாத்தி கொடுக்கறா ஐயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் அப்படி இப்படி சொல்றாங்கிற மாதிரி எல்லாம் இல்ல. தங்கமா காப்பாத்தி இதே பட்டியல முத்து போட்டு தரேன் ஐயா. ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். வர்ற அமாவாசைக்குள்ளே மாற்ற தரம்போ. நடையோட்டி இல்லம்போ, நடையோட்டி கொடுத்தரம்போ.
சரிங்க சரிங்க. வாங்க.
ரெண்டு தங்கா ரெண்டு தங்கத்துக்கு கல்யாண காரியம் தவணையா நிக்குது. இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பா சொல்லப்பா. அடியா கல்யாண காரியம் நல்லபடியா நடக்கணும். செய்யற தொழில் இடம் கூட நிக்குது, இல்ல மத்தனை தத்தளிச்சுட்டு நிக்குது. இதுக்கு என்ன விடைன்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நாலாம் மரமாட்டத்துல இது முன்னோர்கள் செஞ்சதப்பா. இந்த முன்னோர்கள் செஞ்சதுனால தான் இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்குது. புரியுதா? இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. பயப்பட வேண்டாம். கல்யாண காரியத்தையும் நடத்தி போடலாம். தொழிலும் அள்ளி படியாந்து போடலாம். கூடவே வந்து நிக்கிறேன். தொழிலுக்கும் வந்துடுற, கல்யாண காரியத்துக்கும் வந்துடுறேன். போதுமா? இந்த அடியா போ வரம்போ. குடும்பம் விண்ணப்பட்டு நிக்குதுடா, சேதாரமாயி நிக்குதுடா, வந்து நிக்க சொல்லு பாக்கலாம். ஏடா அடியா, அட ஒசூரு ஒட்டிமாக இன்னைக்கு சத்தளிச்சுட்டு வந்து நிக்குது பாத்துட்டியா?
பேசுங்க.
இன்னைக்கு எத்தனை இடம் கூட நின்னு நீ நல்லதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்கிற. இன்னைக்கு தெரியுதா நல்லது கெட்டதுன்னு தெரியுதா? கையில ஒப்படைச்சிடுற, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இனி அந்த தப்பு இருந்ததுன்னா நீ என்கிட்ட வரக்கூடாது. நீ புரியுதா? நீ தான் மாறிக்கோடு. இல்லத்துக்குள்ளார எந்த சிக்கலும் இல்லாம கொண்டு வந்து ஒப்படைக்கிறனாயா பொழைச்சுக்கோ போ. தாயி நீ நம்பித்தானே வந்திருக்கிற, கவலைப்படாதியா. இன்னையிலிருந்து இந்த கருப்பை கூட வந்து நிக்கிறேன்னு பாத்துருவா. அழகுதே ரோட்டி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. புடிச்சு கொடுத்துட்றேன்ட்டு புடிச்சுக்கோ, எப்படி வேணாலும் பண்ணிக்கோ.
போயிட்டு வாங்க, போங்க.
ஐயா ஆங்கார கருப்பங்கோட்டையில அழகு பார்த்து போடலாம், தகிரிமான இல்லை. புரிஞ்சுதா? குறையும் நீ போடலாமாய்யா? இல்லத்துக்குள்ள இருக்கிற செல்வாக்கி பெருக்கி கொடுத்துட்ற, குறை நீ கொடுத்தாலும் தகுதிமான இல்லை. புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கப்பா. போதாய் வர
போ சாமி, தள்ளி நின்று பதில் பேசு.
ஒன்னா என்னை நம்பித்தானே வந்திருக்கிற, கவலைப்பட வேண்டாமாயா. இன்னையிலிருந்து ஒன்றரை முறை கூட வந்து நிக்கிறதாயி சொன்ன கெடுவுக்குள்ளார தங்கத்தேர் ஓட்டி காமிக்கிறவா. போ.
அக்கா வாங்க, உள்ள வாங்க. பதில் பேசுங்க.
கோயம்புத்தூர் ரியல் எஸ்டேட்
நீங்க போங்கம்மா, நீங்க பேசுங்க.
தாயி இந்த மலையாட்டம் வச்சு நினைச்சிட்டு நிக்கிற, ஒண்ணும் கவலைப்பட வேண்டாமாயா.
பேசுங்க.
இந்த பாத்து கருப்பை கூட வந்து நிக்கிற, இன்னையிலிருந்து இந்த கருப்புடைய ஆட்டத்தை பாத்துக்கோ. நீ அமைதியா நில்லு, என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். தாய் போ பரம்போ.
அடியாவா தாயி அங்க கருப்ப கூடத்தான் நின்றுட்டு இருக்கிற, ஒன்னும் பயப்பட வேண்டாம், புரிஞ்சுதா? அதெல்லாம் வேற செய்வன கட்டோ மத்ததோ அதெல்லாம் கிட்ட நாடாதாயா. நான் இருக்கிற வரைக்கும் எந்த விதத்திலையுமே எல்லாம் நேர காலம் கொஞ்சம் வக்கரிச்சிட்டு நிக்கிறத ஒழிய மற்றபடி வேற எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதை நான் பாத்துக்கிறேன், புரிஞ்சுதா? இனி கொஞ்சம் வியாபாரத்தை கொஞ்சம் பெருசு பண்ணிடலாமா? தொழில தொழில பெருசு பண்ணி அள்ளி பணியாந்து போறேனாயா. அதே மாதிரி சில மனக்குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிற, அதெல்லாம் நான் இருக்கிற போது உனக்கு எந்த குறையும் வராது, புரிஞ்சுதா? எல்லாம் நீ துணிஞ்சு செய்ய கூட வந்து நிக்கிற. போதுமா? தொழிலுக்கு வச்சுக்கோ. வாதாயி உன்னை அரைச்சு ரசம் போட்டு குடிச்சுக்கோ, உன்னை செல்வாக்குல வை. போதுமா? போ வரம்போ.
அப்படியே போயிட்டு தாங்க சாமி.
தாயி என்னை நம்பி வந்துக்கிறியா? முடிவு கட்டிடலாமாயா? புரிஞ்சுதா தாயி? இன்னையிலிருந்து இந்த ஆங்கார கருப்ப கூட வந்து நின்று கொண்டாடி கொடுத்துறோம்.
வாதாங்க, பதில் பேசு, நீ பேசு, நீங்க நின்னுக்குங்க, நீங்க நின்னுக்கு வாங்க.
அடியா என்னை நம்பித்தானே வந்திருக்கிற? போன எட்லயே உனக்கு கட்ட உடைச்சாச்சு, பயப்பட வேண்டாம்.
சரி சார். சரி சாமி.
இன்னைக்கு திக்காலுக்கு ஓடிட்டு இருக்குதப்பா பட்டி இல்லையா?
சரி சார்.
தனி மரமா நிறுத்தி வேடிக்கை பாக்குறாங்க.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
தனி மரத்தை தோப்பாக்கி போடலாம்.
சரி சார்.
சிக்கலுக்கும் விட கொடுத்துட்ற, காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்துட்ற, கூடவே வந்து நிக்கிற போ.
சரி சார். சரி சாமி. சரி சார்.
இந்தா இது போக்குவரத்துல வச்சுக்கோ, போ வரோம்.
சரி சார்.
அப்படியே அம்மா கூட்டிட்டு
சேலம்
இங்க கூட தள்ளி நின்று போட்டு
ஒவ்வொரு கனிக்கு ஒரு வரா,
பேசு.
ஆ சரி
ஒவ்வொரு கனி கோக்கிற போது ஒரு வரா.
சரி. ஆமாம் ஆமாம்ப்பா.
உண்டா இல்லையா தாயி? என்னை நினைச்சிட்டே கொடுத்த தாயி ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஆமாங்க.
அடியாளுக்கு தொழிலும் சரி நல்லபடியா அமைச்சு கொடுத்தர்னாயா. அதே மாதிரி வரத்தை பத்தி நீ கவலைப்படாத. சொத்து பிரச்சனைக்கு கூட வந்து நிக்கிற, எத்தனையோ கவலைகளை போட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்குது என்ற தங்கங்க கூடவே வந்து நிக்கிற. என் பட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் சில மாற்றம் எல்லாம் கொடுத்துருக்கேன்னாயா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். எல்லா அளவு பங்கம் இல்லாம உன்னோட காரியம் சாதிச்சிருவேன். தொழில் முறை கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் கண்ணு கருத்துமா இறங்கி அரை மணி சம்பளத்துல உட்கார வச்சு அலங்கரிச்சு கொடுத்தேனாயா. ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளத்துல பிடிச்சா போதுமா?
ஆ சரி.
புடிச்சு கொடுக்கறனாயா. முயற்சி மட்டும் பண்ணு, முடிவேன்றது போதுமா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அப்புறம் கொஞ்சம் நீ சோதனை போட்டு பாத்தியா? நம்புற அதனால குறையெல்லாம் சொல்லல. எல்லாத்துக்கிட்டையும் நான் சொப்பனத்துல வந்து சொல்றேன், கெனாவுல வந்து சொல்றேன், இதெல்லாம் நெசமா எப்படி அப்பம் வந்து சொல்லுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு நின்ன. உன்ற கனாவிலேயே வந்தனா பேசுன்னா இப்ப பேச மாட்டேங்கிறியா?
வந்துப்பா. ஆமாங்கப்பா.
பயந்து அல்லாட்டி எந்திரிச்சு நின்று உட்காந்துக்கிட்டாடா.
அப்பா சரி சரி
புரிஞ்சுதா? இல்லையா?
இந்தாங்க. ஆமாப்பா.
இதுதான் சிலத மர்மமா தான் வந்து பேசுவேன், ஒண்ணு பயப்பட வேண்டாம். எல்லாரும் பக்கமும் கோட்டையில வந்தா புடிச்சுக்காது.
சரிங்க
வாரத்துக்குள்ள வாரத்தை போய்க்கிறேன். வரம் கொடுக்கறதுக்கு தயாரா நில்லுப்போ.
சரிங்க. அப்படி முன்னாடி போயிடுச்சு.
போய்க்குதாங்க.
சங்ககிரி அட என்ற தங்கா உஷாரா நில்லு உஷாரா நில்லுன்னு வந்த போது சொன்னனே, இன்னைக்கு அடிபட்டு சேதாரமாய் வந்து நிக்கிறான் பாடுறா.
அப்பா சரி பேசு.
என்கிட்ட வந்து கேட்டுட்டு போகும்போது கொஞ்சம் உஷாரா நில்லு வண்டி மாறுதுன்னு சொன்னனே, இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
சொன்னீங்கப்பா, சொன்னீங்க சொன்னீங்கப்பா, புரிஞ்சுக்கிட்டேங்க.
அடிபட்டு இத்தனை நாளா படுத்திருந்து இப்பதான் தெப்பு தேடி எந்திரிச்சு வந்திருக்கிற.
ஆமாங்க ஆமாங்கப்பா.
அடே கருப்புன்னு சொல்றதை கேட்கணும், புரியுதா?
சரிங்க சரிங்க
அதே மாதிரி நான் போய் இந்த குழியில உழுனா உளுந்துரோன்னு, அந்த குழியை எப்படி நானு மணற்பல்லாக்கு பண்ற மாதிரி பண்ணுவேங்கிறது எனக்கு தான் தெரியும், புரிஞ்சுதா?
சரிங்க சரிங்கப்பா. சரிங்க
உன்ற சிரமத்துக்கு கூட வந்து நிக்கிற நேரு ஏமாந்த பொழப்பு ரொம்ப பொழைக்கிறிய, நம்பி லட்சக்கணக்கா கொண்டு விட்டது ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ளாரியே அப்படித்தான் நிம்மதி இல்லாத நிக்குது.
சரிங்க. என்ன? ஆமாங்கப்பா. ஆமாம்
எல்லாருமே உன்னை கொஞ்சம் எடை போட்டு பாக்குறாங்க, நாம எடை போட்டுடலாம் கம்முனு, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. சரிங்க சரிங்க
யாரும் துணை இல்லை நிக்காத, நான் இருக்கிறேன். இந்த பாலத்துக்கு இருப்ப தாயும் தகப்பமா இருக்கிறேன்.
சரிங்க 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 சரிங்க.
எட்டு நாளுக்குள்ளார கூட வந்து நின்று மூணுக்கு விட தரேன். போ. காளியப்பன் சொத்து பிரச்சனைக்கு வந்து நிக்குது, வர சொல்லு.
போட்டுப்பா, தண்ணி
அடியா கையெழுத்தாகணும்னு கேட்டுருந்த, கையெழுத்தாக வச்சுட்டேன், எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டேன். கடைசியில பார்த்துட்டிய பங்காளி வந்து குறுக்க வேலை ஓட்டுறாங்க. அதெல்லாம் எந்த விதத்திலும் பிற பயந்துட்டு கிடக்காத, நான் இருக்கிறேன். மொன முடியாத முடிச்சுட்டாருன்னு சொல்லிட்டு இருந்தேன். தங்க பத்திரமா போட்டு சிலதை கழிக்க வேண்டியதை கழிப்பேன், சேர்த்த வேண்டியதை சேர்த்துவேன், முடிச்சு கொடுத்துட்றேன். கார்த்திகைக்குள்ள சொத்தை வாங்கி கொடுத்துறேன். போதுமா? நீ கோவப்படக்கூடாது. போ, நான் வரேன். கண்டபடி குழப்பிட்டு நிக்கிறியா இல்லையா?
ஆமாம் சாமி. நான்
மருத்துவத்தை பாத்திரலாமா?
சாமி, நீங்களே பார்த்து சொல்லுங்க சாமி.
ரெண்டு பக்கம் ரெண்டு இத ரெண்டு இதுல போட்டு குழப்பிட்டு நிக்கிறியா?
நீங்க பார்த்து.
இல்லையா? இந்நேரம் நான் கொடுத்துருப்பேன்ல. ரெண்டு பேரும் போட்டு பொழ பொழ குழப்பிட்டு இருந்தா நான் என்ன பண்ணிட்டேன்?
குழப்பம் இல்லைங்க சார்.
செடியா நில்லு, புரிஞ்சுதா?
சரி சாமி, சரி
நான் இருக்கிறேன், உனக்கு வரம் கொடுக்க வேண்டியது என் பொழப்பு, நான் பாத்துக்கிறேன்.
சரி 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 சரி.
போ வரப்போ.
திருவண்ணாமலையா? ஆமாங்க ஆமாங்க.
செய்வன கோளாறு காலை சுத்திரமாமே கொத்தி வேடிக்கை பாக்குதா இல்ல என்னை காப்பாத்தி தருவியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? அடா அடியா, மந்திர மாயம் செஞ்சது உண்மைதான், புரிஞ்சுதா?
சரி சாமி.
அதெல்லாம் என்னை வந்து கையேந்திட்டு இருக்கிற போது அது கைக்கு வந்து கையில சாடுமா?
சாடாது சாமி.
நம்பிக்கையோட நின்னா சாடாது, நம்பிக்கை இல்லாம நின்னா சாடிடும். நான் நவுந்துருவேன், புரியுதா? என்னைய மலையாட்ட நினைச்சு நின்னுட்டீங்கன்னா அதெல்லாம் கிட்ட நாடுறது கூட மாட்டேன். சீண்டி வேடிக்கை பாக்குறாங்கன்னு சொல்லி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். என்னை நம்பி நில்லு, எல்லா அளவு கூட உன் மேல சாடாது, உன்ற குடும்பத்து மேல சாடாது, புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இது என்னுடைய சத்திய வாக்கு.
சரி.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணுங்கிறது இங்கெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் பண்ணிக்கிறது போதுமா? போ வரப்போ.
தாயி என்னதாயி பட்டி அத்தனை அக்கடியா முழகுதே உண்டாலியா தாயி? எல்லாமே பச்சை மரம் அட பத்திக்கிட்டு எரியுதாயா? இல்ல மத்தனை தடுமாறி போச்சு. வருமானம் ஒரு பணம் ஒன்பது பணம் தண்டமாயி நிக்குது. இல்லத்துக்குள்ள ஒண்ணுமே கை கடங்காத போயிட்டு இருக்குது. உண்டாலியா தாயி? இதையெல்லாம் மீட்டு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. தாயி ஆலாமரமான தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு கொஞ்சம் அலங்கோலமா நிக்குதாயா? இந்த அலங்கோலத்தை மீட்டு அதை கைப்பற்றி கொடுத்துட்டா போதுமா? நான் இருக்க தைரியமா நில்லு, திருத்ததையும் திருத்தி கொண்டு வந்து ஒப்படைச்சிடறேனாயா, முறையா முடிச்சு கொடுத்துறேன் போதுமா? ஏன் நான் தான் உன் கூட நிக்கிறேன், நீ ஏன் கவலைப்பட்டு நிக்கிற? இன்னைக்கு கொஞ்சம் சோதனை நடக்குதுன்னு பாக்குறியா? அடியா தங்கத்தேரோடுன பட்டி இன்னைக்கு கொஞ்சம் தடுமாறி போயிடுது உண்டா இல்லையா? அடியா நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ளார ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது. சிலதை வெளியே சொல்ல முடியாத மனசுல போட்டு புலம்பிட்டு நிக்கிற. இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து தாயும் தகப்பனுமா நீ தாப்பா காப்பாத்தி கொடுக்கணும். என்னை முதல்ல எப்படி வச்சிருந்த இப்ப அதே மாதிரி என்னை வச்சிருக்கோன்னு வந்து என்ன தங்கம் கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? என்ற பாத்துல வந்து விழுந்துட்டீங்களா? நான் பாத்துக்கிறேன் கம்முனு போக அந்த முறைய மூணு நாள் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல ஒரு மாற்றத்தை தந்துடுறேன். அரை மணியில அலங்கரிச்சு தந்துடுறேன். புரியுதா? ம்.
போய்க்கோமா, போய்ங்கம்மா, தள்ளி நின்று பேசுங்க.
தாயி அங்க கருப்பன் கோட்டையில தட்டு மாதிரி வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா தாயி? காரியமும் சேதாரமாய் நிக்குது, இல்லத்துக்குள்ள வருமான ரீதியாவும் சிக்கலா நிக்குது, மொத்தத்துல உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா உண்டா இல்லையா? இதையெல்லாம் மீட்டு காரியத்தை முடிச்சு கொடுத்தா போதுமா? முடிச்சு கொடுத்துறனாயா? காரியம்னா நீ நல்ல காரியம் நினைச்சுக்காத, இல்லத்துக்குள்ள இருக்க தடுமாற்றத்தை மீட்டு தர்றேன்னு சொல்றேன், புரியுதா?
சரி சரி
கூடவே வந்து நிக்கிறேன். தாயே உயிரை காப்பாத்தி கொடுத்துட்டேன்.
பா. சரிங்கப்பா.
உயிரை காப்பாத்தி கொடுத்ததுனால இன்னைக்கு ரெண்டு கோரிக்கை போட்டுட்டு நிக்கிறியா?
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா.
உடச்சா பேசிடலாம் இரு, ஏன்னா குழப்பிட்டு இருக்க வேண்டாம், புரிஞ்சுதா? ரெண்டு அடியாங்கிட்ட புலம்பிட்டு நின்னிய இல்லையா தாயி?
ஆமாங்க.
தாயி தமிழ் வைத்தியத்தை பார்க்கலாமா இல்ல இங்கிலீஷ் வைத்தியத்தை பார்க்கலாமா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
இன்னொரு பக்கம் போனா மூட்டை கட்டிட்டு போகணும் உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இன்னொரு பக்கம் போனா கொஞ்சம் அரை மூட்டை கட்டிட்டு போகணும், இன்னொரு பக்கம் போனா காசு செலவு இல்லாம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு மூணு உத்தரவு கேட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க. ஆமாம். ஆமாங்க. ஆமாங்கப்பா.
எனக்கு கிளப்பக்கம்
சரி.
சுதா, அது என்ன பேரு?
சரிங்கப்பா. சுதாங்க.
அப்படியா? நெசமா?
ஆமாங்கப்பா.
ஏ போ போய் அங்க காமி நல்லதுபடி கொடுத்துறேன்னாயா.
சரிங்க. சரிங்க. சரிங்கப்பா.
ஆனா தமிழ் வைத்தியத்துக்கு போனீங்கன்னா என்னை நம்பாத, புரியுதா?
சரி. சரி. சரிங்க.
என்னையும் நம்பாத, இது வேற, இது நல்லது பண்ணி போடலாம், நல்லது பண்ணி காப்பாத்தி கொடுத்தாரு போதுமா?
சரிங்கப்பா. சரி.
தாய் சொன்னது புரியுதா புரியலையா? அந்த ரெண்டு எழுத்து சொல்ற ஆஸ்பத்திரி போ.
சரிங்கப்பா.
தொழில் முறை மனசுக்குள்ள பொண்ணாளுக்கும் சரி உனக்கும் சரி போட்டு புலம்பிட்டு நிக்கிறேன் இந்த இல்லையா?
ஆமாங்க.
அதே மாதிரி படம் எடுக்கிறது அது என்னது தொழில், ஜெராக்ஸ் தொழில்.
ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் தொழிலுங்க.
இப்ப சொன்னா நீ நான் சொல்றதையே வேடிக்கை பார்த்து நின்னுட்டு பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆமாங்க.
தொழில ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாயி நிக்குது, நடக்கிற மாதிரி இருக்குது, கடனே தான் ஆயிட்டு இருக்குது, இல்லத்துக்குள்ளார சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
இதே மாதிரி என்னை வந்து அப்பப்ப கையேந்தி நின்னா போதும், இன்றைய எட்டு கூட வந்துடுறேன்.
சரிங்க சார். சரிங்க.
இப்போ கொஞ்சம் மலையாட்ட ஒரு சிக்கல்ல சிக்கி நிக்குது.
சரிங்க சார்.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு.
ஆமாங்க.
இந்த சிக்கலை மூணு நாளுக்குள்ள மாட்டித்தாங்க மாத்தர்ற தொழில் இனி ஒரு பணத்துக்கு ஒன்பது பணம் பெருக்கி கொடுத்துறனாயா, சாதிச்சு கொடுத்துறேன் போதுமா?
சரிங்க சார். சரிங்க சார். போதும்.
ம்.
போதாங்க தள்ளி
தாயி ஆங்கார கருப்பு கோட்டையில மலையாட்ட மனசுல போட்டு நினைச்சிட்டு வந்து நிக்கிறியே. இன்னைக்கு பட்டியல இன்னைக்கு சேதாரமாயி போச்சப்பா உண்டா இல்லையா? இன்னைக்கு சேதாரமானத எந்த விதத்துல சிக்கல் இல்லாம கொண்டு வந்து ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா தாயி? எல்லாம் பாத்தியா எப்படி எடை போட்டு பாத்துட்டாங்கன்னு? ஒண்ணும் கவலைப்பட வேண்டாமாய்யா. நீ என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்ட ஆயா கைப்பத்தலையா? நான் இருக்கிற தைரியமான இல்லை, ஆயா தான் என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்கிறா. தாயி எல்லாரும் மங்கமெல்லாம் மொன முறியாத மீட்டு போடலாம், ஒண்ணும் கலங்க வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்கள தாயி. தாயும் தகப்பனுமா தாயி, நான் என்னைக்குமே பொய்யேடு எடுக்க மாட்டேன், புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்துட்டா வாழ வச்சுதான் பழக்கமா ஒழிய கையோட மாட்டேனாயா. இதுக்கு தீர்ப்பு எப்படி தர்றேன்னு பாத்துக்கா. தந்தாலும் மூலமா காரியத்தை நடத்தி ஒப்படைச்சிடலாம், போதுமா? வா போ.
போய்க்கலாங்க, அப்படியே போய்க்கு சாமி. டக்கு டக்கு வந்து பேச முடியாது, நீங்க முன்னாடியே ரெண்டு
தாயே நில குழஞ்சி வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா தாயி?
சொல்லுங்க சாமி. ஆமாங்க சாமி.
நில குழஞ்சி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து என்றதாங்க இன்னைக்கு தடுமாறி நிக்குது.
ஆமாங்க சாமி.
இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து பாடம் கப்பிக்க வேண்டியது கப்பிச்சுட்டு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
விண்ணம்பட்டு நிக்குதாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். எல்லாரும் பங்கு மூலம் என்ற கோட்டை காவலா நின்னு பேர் வாங்கி கொடுத்துறேனாயா.
சரிங்க சாமி.
இதுல சில இடைஞ்சலெல்லாம் இருக்குது, இங்க பட்டியல் நான் உடைக்கல. என்னை நம்பி நில்லு, ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு.
சரிங்க சார்.
பாடம் கப்பிச்சு பாட்டியை பெருக்கி கொடுத்துறேனாயே, சேர்த்து கொடுத்துறேன்.
சரிங்க.
அப்படியே போய்க்கலாங்க. வா சாமி, நீங்க பேசுங்க.
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய இல்லையா தாயி? இல்லம் தடுமாறி போச்சு, பட்டிக்குள்ளார கை கடங்காத போய்கிட்டு நிக்குதாயா. மடை மாறி நிக்குது, மடையை திருப்பி விடுன்னு வந்து என் பட்டியல் நின்று கேட்டு இருக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நமக்கு சேர வேண்டியது வெல்லாம வேற பக்கம் போய் பாக்குது. அதை நல்லபடியா கைப்பற்றி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஏமாந்த போல பொழைச்சிட்டிய, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி ஏமாந்து நிக்கிறியா ஐயா? பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டு இல்ல தாயி. என்ற பட்டியல சத்திய தீர்ப்பு சத்திய பாக்கா இருக்குமாய்யா? தகரிமான் இல்லை, மொன முறியாத கையில கொண்டு வந்து ஒப்படைச்சுட்டு எதிரிக்கு பாடம் கப்பிச்சுக்கலாமாயா? போதுமா? முடிச்சு கொடுத்துருந்தாயா. அதை பத்தி நீ கவலைப்படாத.
ஒரே ஒரு பொது வாக்கு மட்டும் போய் அப்படியே போய்க்கலாங்க.
சாமி முப்பத்தி நம்பர் முப்பத்தஞ்சு.
எல்லாமே இருக்கு.
நில குழஞ்சு நிக்குதாயா?
ஆமாங்க ஆமாங்க.
இல்லையாடா?
ஆமாங்க ஐயா.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்னு இந்த அக்னி கையில ஏந்தி நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு இந்த பட்டி அத்தனை அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்குதாயா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
ஒரு உசான் ஏறுனா ஒரு முளை சறுக்குது.
ஆமாங்க சாமி.
இல்லையா தாயி?
ஆமாங்க சாமி.
இல்ல மத்தனை தாத்தாச்சு, தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு.
ஆமாங்க சாமி.
சுமையின் மொத்தத்துல நீ திங்கிறது சோறு இல்லையாயா? விஷத்தை முழுங்கி வேடிக்கை காமிக்கிறியாயா?
ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
தாயி அழகுதே ரோட்டின பட்டி இன்னைக்கு அலங்காரம் கலைஞ்சு இன்னைக்கு ரெண்டாண்டு காலம் ஆகுதாயா? ரெண்டாண்டு காலமா முடக்கி இந்த ஆறு மாச காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது தாயி.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
முடக்கி வேடிக்கை மாட்டாங்க ஐயா, கவலைப்படாத. அது போக குடும்பத்துல சில குறைபாடை போட்டுட்டு நிக்கிறியா ஐயா, அதையும் மீட்டு போடலாம்.
ஆமாங்க சாமி.
வரப்பெல்லாம் சொல்றேன், புரிஞ்சுதா தாயி?
சரிங்க சரிங்க
அந்த கட்டை உடைக்கிறேன்னா ஐயா உன்னோட பட்டிய பூந்தேர ஒட்டி காமிக்கிறப்போ இது சத்தியமா போதுமா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி. போதும்.
போ வரப்போ அடியா.
தம்பி தம்பி உனைத்தான்.
ஏய் அட கொஞ்சம் உஷாரா போல, உஷாரா போல.
சரிங்க.
சொப்பனத்துல வந்து ஒரு குறிப்பு சொல்றேன் போ.
சரி.
ம். இல்லத்திலையும் சோதனை நடக்குது, வருமான ரீதியா நில குலைஞ்சு நிக்கிற, தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது.
உண்மையா? உண்மை. உண்மை.
ரவு நேரத்திலும் சரி தூக்கம் வராது, மனசுக்குள்ள பல குழப்பத்தை போட்டு கருக்கு விருக்குன்னு பயத்தோடையும் இருக்கிறியாயா.
உண்மை. ஆமாங்க ஐயா.
இத்தனை சிக்கலம் இருக்குது. காரணம் முடக்கி மூணாண்டு காலம் ஆகுது, புரிஞ்சுட்டியா?
உண்மை ஐயா. உண்மைதான் ஐயா.
மூணாண்டு காலமா படாத பாடுபட்டு இன்னைக்கு என் பட்டியல வந்து உத்தரவு போட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க ஐயா.
ஒரு பொண்ணு புதுசா உனக்கு பிறந்திருக்குது, திசை காமிக்கிறேன் பாரு, திசை காமிக்கிறேனாயா.
சரி ஐயா.
உன்னோட சொப்பனத்துல வந்து விலாசத்தையும் சொல்லுவேன், உன்னை உறவோட போய் முடிச்சுட்டு வந்துரு. வந்து சொல்றேன், போய் முடிச்சுட்டு வந்துரு. அது போக மத்ததுக்கு அத்தனையுமே படிப்படியா படிப்படியா வந்துரு. போதுமா?